Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக சரவணனுக்கு கதிர் மூலமாக பணம் கிடைச்சதால ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனாலும் பாவம் கதிர் எனக்காக யார்கிட்ட கடன் வாங்கினானோ தெரியல, யார்கிட்ட கேட்டு பணத்தை வாங்கினானோ தெரியல, ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு என் தம்பி எனக்கு உதவி செய்யணும்னு பணத்தை அனுப்பி வச்சிருக்கானே அப்படின்னு சரவணன் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் கதிரை பற்றியும் செந்திலை பற்றியும் ரொம்பவே வருத்தப்படுறாரு. இங்கே கதிர் யாருக்கும் தெரியாமல் பாண்டியனோட பணத்தை தான் சரவணனுக்கு அனுப்பியிருக்காருன்ற விஷயம் தெரியாத சரவணன் பணத்தை ரிசப்ஷனில் கட்டிட்டு அழுதுட்டு இருந்த மயிலுக்கு ஆறுதல் சொல்லி ஒரு வழியாக ரூம் சாவி கிடச்சிருச்சு, வா மயிலு அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாரு. இங்கே ரூமுக்கு போன மயிலு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பரவாயில்ல மாமா, எப்படியோ பணம் கிடச்சிருச்சு, இவ்வளோ நேரமாக நம்ம அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்ததில் காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, எங்கே போக போகிறோமோ எப்படி சாப்பிட போகிறோமோ, பணம் வேற கையில் இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேளை உங்கள் தம்பி சரியான சமயத்தில் பணத்தெல்லாம் அனுப்பிவிட்டாரு அப்படின்னு மயிலு சொல்றாங்க. உடனே சரவணன், நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க மயிலு, ஆனா எனக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு. எங்க அப்பா ஏற்கனவே இந்த ரூமுக்காக 5000 ரூபா பணத்தை கொடுத்தாரு, அது வெறும் அட்வான்ஸ்ன்னு வேற இந்த ரிசப்ஷன்ல சொல்லிட்டாங்க. மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை என்னாலேயே எப்படி பரட்ட முடியும்னு நான் யோசிக்கும் போது பாவம் கதிரும் செந்திலும் எப்படியோ பணத்தை பரட்டி எனக்குன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. ஆனா இவ்வளோ பணம் எப்படிதான் என் தம்பிங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு எனக்கே தெரியல. என் தம்பிங்களை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹனிமூன் கிளம்பும் போதே உங்ககிட்ட சொன்னேன், அப்பா கொடுத்த பணத்துக்குள்ளதான் செலவு செய்யணும், வீண் செலவு செய்யவே கூடாதுன்னு. ஆனா இங்க சென்னைக்கு வந்த உடனே இங்க ரூம்குள்ள வரதுக்கு முன்னாடியே 21,000 ரூபா பணத்தை வீணா கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த பணத்தில் வெறும் 3 நாளைக்கு தானே இந்த ரூமில் தங்க முடியும், ஏதோ சாப்பாடெல்லாம் தரேன்னு வேற சொல்லியிருக்காங்க. வெளியூர் சுற்றி பார்க்க வந்தா இவ்வளோ பணம் செலவாகும்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை கூப்பிட்டு வந்திருக்கவே மாட்டேன், நான் பாட்டுக்கு என் வேலைக்கே போயிருப்பேன். இம்புட்டு பணம் செலவு பண்ணி இப்படி வர வேண்டிய அவசியம் என்ன மயில் இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இங்கே சரவணன் பணம் வீணா செலவாயிருச்சே அப்படின்னு யோசனை பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மயிலுக்கு ரொம்ப கடுப்பாகுது. என்னது இது, நம்மளை ஹனிமூனுக்குன்னு கூப்பிட்டு வந்துட்டு பணம் செலவாயிருச்சுன்னு இப்படி புலம்பிக்கிட்டே இருக்காரு என் வீட்டுக்காரரு. இவரை என்ன சொல்லி சமாளிக்க, எப்படி சமாதானப்படுத்தன்னு ஒண்ணுமே தெரியல. ஏற்கனவே கையில் வெறும் 5000 ரூபா பணம் தான் இருக்குது, இதுலயே சுற்றி பார்க்கணும், சாப்பிடணும், நம்ம ஊருக்கெல்லாம் போகும்போது எங்கள் அப்பா அம்மா தங்கச்சின்னு எல்லாருக்கும் துணிமணியெல்லாம் வேற வாங்கிட்டு போகணும். அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இவர் என்னவோ செலவான பணத்தை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்காரே, இதெல்லாம் பெரிய தப்பாக இருக்குதே அப்படின்னு யோசனை பண்ண மயிலு மெதுவாக சரவணன் கிட்ட, என்ன மாமா நீங்கள் பணம் செலவாயிடுச்சுன்னு யோசனை பண்ணுறீங்களே தவிர்த்து நான் சந்தோஷமா இருக்கணான்னு நீங்கள் பார்க்கவே மாட்டீங்களா? வீணா பணம் நிறைய செலவாயிருச்சு, உன்னை கூப்பிட்டு வந்ததே வீண் தான் அப்படின்னு சொல்கிறீங்களே மாமா. அங்கே வீட்டில் இருக்கும்போது தான் என்கிட்ட பேச உங்களுக்கு நேரமே கிடைக்காது. எப்போ பார்த்தாலும் உங்கள் தம்பிங்க கிட்ட பேசி சிரிக்கிறதும் வீட்டில் உள்ளவங்களை பற்றி யோசிக்கிறதுமாவே இருப்பீங்க. இங்கே நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் தானே அத்தை மாமா எங்கள் அப்பா அம்மான்னு எல்லாரும் நம்மளை இவ்வளோ தூரம் அனுப்பி வச்சிருக்காங்க. நம்மளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம எப்போ பார்த்தாலும் உங்கள் தம்பிங்க பணம் அனுப்பி விட்டதை பற்றியும் பணம் வீணா செலவாயிருச்சுன்னும் மறுபடியும் மறுபடியும் உங்கள் தம்பிங்களை பற்றியும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் யோசிக்கிறீங்களே தவிர்த்து ஏன் மாமா நம்ம தனிமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடாது? நீங்கள் கொஞ்சம் கூட என்னை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க, வந்த இடத்துல கூட என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே, இப்படி சோகமாகவே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தங்கமயில் புலம்பி தள்ளுறாங்க. உடனே சரவணன், மயிலு மயிலு போதும் போதும், ஏதோ என் மனசில் உள்ளதை நான் சொன்னேன், அது கூட உனக்கு பிடிக்கலனா நான் பேசவே இல்லை மயிலு, முதல்ல கிளம்பு, வெளியில போய் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம ஊர் சுற்றி பார்க்க போகலாம் சரியா அப்படின்னு சொல்ல, சூப்பர் மாமா, முதல்ல இந்த ரூம்ல நல்லா ரெஸ்ட் எடுக்கலாமா, ஏன்னா கால் கடுக்க வெளியிலேயே நின்றுருக்கு மாமா, எவ்வளோ நேரம் இந்த ரூம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா, எப்படியோ நமக்கு பணம் கிடைச்சிருச்சு மாமா, வெளியில போகிறது மட்டும் இல்லாமல் நான் கேட்டது எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்கணும், நான் கேட்ட சாப்பாடு எல்லாத்தையுமே எனக்கு வாங்கி கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல, மயிலு இப்பையும் உன்கிட்ட சொல்கிறேன், அப்பா கொடுத்த 5000 ரூபா பணம் தான் என்கிட்ட இருக்குது, நீ தேவையில்லாமல் மறுபடியும் வீண் செலவை இழுத்து விட்டேன்னா நம்ம ஊருக்கு போகிறதுக்கு கூட பணம் இல்லாமல் இங்கே ஹோட்டல் ரூமுக்கு பணம் கட்ட முடியாமல் எப்படி திணறி போய் எங்கள் ஹோட்டல் வாசல்லையே நின்றுட்டு இருந்தோமோ அதே மாதிரி ஊருக்கு போக பணம் இல்லைன்னு வச்சுக்க நடு ரோட்டில் தான் நிற்கணும், யாரும் நம்மளுக்கு உதவி செய்ய கூட மாட்டாங்க, புரிஞ்சு நடந்துக்க மயிலு அப்படின்னு சரவணன் பணத்தை பற்றியே பேச இதெல்லாம் பார்க்கும்போது மயிலுக்கு ரொம்ப கோவம் கோவமா வருது. முதல் தடவையாக வெளியூருக்குன்னு கூப்பிட்டு வந்தா நம்ம சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, நாம் ஏதாவது செய்யணும் வாங்கணும்னு சொன்னா கூட ஆசையாக வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் பணத்தை சிக்கனமாக செலவு பண்ணணும், பணத்தை வீண் பண்ணவே கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுறாரே தவிர்த்து நமக்கு ஏற்ற மாதிரி மாமா நடந்துக்கவே மாட்டேங்கிறாரே. அப்புறம் எப்படி நம்ம அம்மா சொன்ன மாதிரி சரவணன் மாமாவோட மனசை மாற்றி என் பேச்செல்லாம் கேட்க வைக்க முடியும்? நான் ஏதோ நினைக்கிறேன், ஆனால் என்னவோ நடந்துட்டுருக்கு, எப்படிதான் இவரை மாற்ற போறனோ தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். இன்னொரு பக்கம் எப்படியோ கதிர் பணத்தை அனுப்பி வச்சுட்டாரு. இந்த விஷயம் செந்திலுக்கு மட்டும் தெரிஞ்சதால வீட்டுக்கு வந்த செந்தில் ரொம்பவே சோகமா இருக்காரு. இதை பார்த்த மீனா செந்தில் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க இங்க கடையில ரொம்ப வேலையா, ஏன் இப்படி முகம்லாம் வாட்டமா இருக்கு, மாமா எதுவும் உங்களை திட்டாங்களா, என்னங்க நடந்துச்சு, ஏன் இவ்வளோ சோகமா இருக்கீங்க, எதுவுமே பேசாம இருக்கீங்க அப்படின்னு மீனா இங்க துருவி துருவி செந்தில் கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா செந்தில் இந்த விஷயத்த மீனா கிட்ட சொன்னா கண்டிப்பா ராஜுக்கு தெரிய வரும், அப்புறம் ராஜி எங்க அம்மா கிட்ட சொல்வா, அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சது பெரிய பிரச்சனையாயிருமே, ஏன்னா கதிர் யாருக்குமே தெரியாமல எங்க அண்ணன் சரவணனுக்கு பணத்தை வேற அனுப்பி வச்சிருக்கான், அப்பாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்ற பயத்துல தான் நான் இருக்கேன், இப்போ மீனா கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காரு செந்தில். இங்க செந்திலுக்கு வேற வழியே இல்லை. மீனா துருவி துருவி கேள்வி கேட்க அப்புறம் செந்தில் மெதுவா மீனா கிட்ட, இல்லை மீனா, அண்ணனும் மயிலண்ணியும் இங்கே சென்னைக்கு ஹனிமூனுக்காக போனாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ரூமுக்கு போயிருப்பாங்க, அங்கே சுற்றி பார்க்கலாம் போயிருப்பாங்க நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் காலையில் அண்ணன் திடீர்னு கால் பண்ணி இங்கே ஹோட்டலில் ரூம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, மேற்கொண்டு 21,000 ரூபா கெட்டினாதான் ரூம் சார்ஜி தருவேன்னு சொல்லிட்டாங்க, ஏற்கனவே கெட்டின 5,000 ரூபா பணம் வெறும் அந்த ரூமுக்கு உண்டான அட்வான்ஸ் தான். இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சு ரொம்ப ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் எங்ககிட்டயும் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. மேற்கொண்டு பணத்தை எப்படியாவது அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க, உதவி செய்ய முடியுமான்னு கேட்டார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் நான் பணத்தை கேட்டு பார்த்தேன், யாருமே எனக்கு பணம் தர முன் வரவே இல்லை. கதிரும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு முடிஞ்ச அளவுக்கு பணத்தெல்லாம் சேகரித்து பார்த்தான். இங்கே பழனி மாமாவும் பணமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. வேற வழியே இல்லாமல் கதிர் என்ன பண்ணேன்னு தெரியாம அப்பாவோட மொபைல்ல இருந்து அண்ணனுக்கு யாருக்கும் தெரியாம பணத்தை வேற அனுப்பிட்டான் மீனா. அதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அப்பாவுக்கு வேற இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான். ஏற்கனவே கதிரையும் என்னையும் அப்பாவுக்கு வர வர சுத்தமா பிடிக்கிறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்காரே தவிர்த்து கொஞ்சம் கூட நாங்க சொல்ல வரதை அப்பா காது கொடுத்து கேட்கறதே இல்லை. சரவணன் அண்ணனுக்கும் தங்கமயில் அன்னைக்கும் கொடுக்குற மதிப்பும் மரியாதையும் எங்களுக்கு கிடைக்காத நிலைமையில இங்கே கதிர் வேற இப்படிப்பட்ட வேலையை செஞ்சு வச்சிருக்கான். நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், கதிர் என் பேச்சை கேட்கவே இல்லை. அதான் மீனா ஒரே பயமா இருக்கு, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருமோன்னு பதட்டமா இருக்கு அப்படின்ற எல்லா உண்மையவும் இங்கே மீனா கிட்ட சொல்லிடுறாரு செந்தில். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் செந்தில் கிட்ட என்னங்க சொல்றீங்க, மயிலக்கா படிச்சவங்க தானே, அப்போ அவங்களுக்கு தெரியாதா அந்த ஹோட்டல் ரூமோட அட்வான்ஸ் தான் 5000 ரூபான்னு? என்னவோ அந்த 5000 ரூபாயில சாப்பாடு செலவு தங்குற செலவுன்னு எல்லாமே வந்துடும்னு சொன்னாங்களே, அதை நம்பி தானே மாமா 5000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்புனாங்க. இப்போ 3 நாளைக்கு அந்த ரூம்ல தங்குறதுக்கு மொத்தம் 26,000 ரூபாயா? இம்புட்டு பணம் செலவாச்சுன்ற விஷயம் கண்டிப்பாக மாமாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை வருமேங்க. இதில் கதிர் ஏன் தலையிட்டான்? ஏற்கனவே கதிர் வேலைக்கு போகிற விஷயம் மாமாவுக்கு வேற பிடிக்கல. அப்படி இருக்கும்போது கதிர் என்ன செஞ்சாலும் மாமா திட்டிக்கிட்டே இருக்கும்போது இவன் இந்த விஷயத்த பேசாமல் மாமா கிட்ட சொல்லிட்டு மாமா கிட்டேயே இந்த பிரச்சனையை விட்டுற வேண்டியதானே, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்குங்க தலையிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அதுக்கு செந்தில் கண் கலங்கிக்கிட்டே, என் அண்ணனுக்கு ஒன்றுனா எங்களால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல மீனா. எங்கள் அண்ணனுக்கு உதவி செய்ய வேற யார் இருக்கா? நாங்கள் தானே முன் வந்து உதவி செய்யணும். அதான் யார்கிட்டயும் சொல்லாமல் நாங்களே ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். ஆனால் கதிர் இப்படி அப்பாவுக்கு தெரியாமல் அப்பா பணத்தை அனுப்புவான் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனா செந்தில்கிட்ட, நீங்கள் கவலைப்படாதீங்க, மாமாக்கு இந்த உண்மை தெரிய வரும்போது கண்டிப்பாக சரவணன் மாமா அதுக்குள்ளே ஊர்லேருந்து வந்துருவார். அது மட்டும் இல்லை, நடந்த விஷயத்த அவரே சொல்லி சமாளிச்சிருவாரு. நீங்கள் இதை பற்றி வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அங்கே மயிலும் சரவணனும் ரொம்ப பசியாக இருக்குது, என்ன பண்ண, ஹோட்டல்ல இருந்து சாப்பாடை கொண்டு வந்து தருவாங்கன்னு சொல்லி அம்புட்டு பணத்தையும் வாங்கினாங்க, ஆனால் சாப்பாடை கூட தரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசனை பண்ணும்போது அங்கேருந்து வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. பரவாயில்ல மாமா, ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, சாப்பாடெல்லாம் ருசியாக இருக்கும் போலயே அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பாடை வாயில வைக்க, உப்பு இல்லை காரம் இல்லை ஒன்றுமே இல்லை, நம்ம ஊரில் உள்ள சாப்பாடு மாதிரியே இல்லை மாமா, இந்த சாப்பாடை சாப்பிட்டா என் வயிற்றுக்கு ஒத்துக்காது போல மாமா, பேசாமல் வெளியில் போய் நல்ல பெரிய ஹோட்டலில் எனக்கு பிடிச்ச பிரியாணி தேவையானது எல்லாத்தையும் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மயிலு. உடனே சரவணன், என்ன மயிலு கொஞ்சம் கூட பொறுப்பாகவே நடந்துக்க மாட்டேங்கிற, ஏற்கனவே நம்ம அம்பட்டு பணம் கட்டினது எதுக்கு, தங்குறதுக்காகவும் இவங்க கொடுக்குற சாப்பாடுக்காகவும் தானே, அப்புறம் ஹோட்டலில் சாப்பிட வேண்டாம், வெளியில் போய் பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லான்னு சொல்றியே, அப்புறம் தேவையில்லாமல் பணம் வீணாகும்ல, எத்தனை நாளைக்கு தான் அப்படி போய் வாங்குறது, நம்ம 3 நாள் இன்னும் இங்கே இருக்கணும்னா கொஞ்சமாவது பணம் கையில் இருக்க வேண்டாமா மயிலு, இப்போவே போய் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு வந்துடலான்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மயிலு, என்ன மாமா 21,000 ரூபா பணத்தையே உங்கள் தம்பிங்க எப்படியோ சமாளித்து நம்மளுக்கு அனுப்பிட்டாங்க, இப்போ பணம் செலவு பண்ணாதான் என்ன, மேற்கொண்டு பணம் தேவைப்பட்டாலும் உங்கள் தம்பிங்க கிட்ட சொன்னால் நம்மளுக்கு அனுப்ப மாட்டாங்களா? அது மட்டும் இல்லை, பணம் தேவைன்னு மாமாக்கு நீங்கள் கால் பண்ணி சொன்னால் கூட அனுப்பி வைப்பார். ஏன்னா மாமாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நானும் வீட்டோட பொறுப்பான மருமகளாக நடந்துக்கிறதுனால நாம் எதுவும் சொன்னால் மாமா தட்டவே மாட்டார், நீங்கள் கவலைப்படாதீங்க, பணம் செலவானாலும் நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட பேசி கண்டிப்பாக வாங்கிடலாம். பாண்டியன் மாமா நாம கேட்டால் தரமாட்டேன்னா சொல்ல போறாரு, அவர் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே நமக்கு தானே மாமா, ஏதோ 3 நாளைக்கு நல்லா ஜாலியாக தங்கிட்டு போகலாமேன்னு வந்திருக்கோம். பணம் செலவாயிருச்சு, மேற்கொண்டு பணம் வேணும்னு மாமா கிட்ட கேட்டு எப்படியாவது வாங்கிடலாம் மாமா. இப்போ கிளம்புங்க, வெளியில போய் தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு நல்லா பெரிய ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டுட்டு நல்லா துணிமணியெல்லாம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க மயிலு. இங்கே மயிலு பேசுறதெல்லாம் கேட்டு சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த மயிலை கூப்பிட்டு வந்ததுக்கு சும்மா ஊர்லேயே இருந்திருக்கலாம் போல, செலவுக்கு மேலே செலவு வைக்கிறாளே தவிர்த்து பணத்தோட அருமை புரியாமையும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமையும் இந்த மயிலு நடந்துக்கிறாளே, இவளை வச்சு எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இருக்கிற பணம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செலவாயிட்டே இருக்கு. அது தெரியாத மயிலு வேற பணம் செலவானாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பா கிட்ட கேட்டு பணத்தை வாங்கலான்னு சொல்றா. எங்கள் அப்பா பணத்தை கேட்டால் உடனே அனுப்பிட்டு தான் மறுவேளை பாப்பா இருப்பாரு. ஊருக்கு கிளம்பும் போது 5000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு 5000 தடவை பத்திரமா செலவு பண்ணுடா, மீதி பணம் இருந்தால் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருன்னு சொன்னாரு. இப்போ பணம் செலவாயிட்டா என்ன பண்றது? இவ வேற துணிமணி வாங்கணுன்றா, பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்றா, இன்னும் 2 நாள் நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே, இருக்கிற பணம்லாம் செலவாயிரும் போலயே அப்படின்னு பயத்தோடையே மயிலை சமாளிக்க முடியாம வெளியில கூப்பிட்டு கிளம்புறாரு சரவணன். சரவணன் கூட வெளியில போன மயிலு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தீங்களா மாமா, எவ்வளோ நாள் கழிச்சு உங்க கூட சந்தோஷமா நான் வெளியில வந்திருக்கேன்னு. அங்க நம்ம வீட்டில் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து பேசக்கூட நேரம் இருக்காது. அப்படியே பேசணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்க ஒரு பக்கம் உங்க தம்பிங்களை பார்க்க போயிருவீங்க, இல்லைன்னா படுத்து தூங்கிடுவீங்க, என்கிட்ட பேசவே மாட்டீங்க. ஆனால் இப்போ நீங்களும் நானும் மட்டும்தான் மாமா இருக்கோம். அதுவும் எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வாங்கி தர என்னை வெளியிலலாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. எங்கள் அம்மா அப்பா கூட இருந்ததை விட உங்க கூட இருக்க தான் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்கும்போது சரவணனுக்கு சந்தோஷமா இருந்தாலும் மயில இன்னும் என்னெல்லாம் செலவு இழுத்து விடுக்க போறான்னு தெரியலையே அப்படின்னு பதட்டத்திலேயே கிளம்பி போக பெரிய ரெஸ்டாரண்ட்டை பார்த்த மயிலு, மாமா ரெஸ்டாரண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது, அழகாகவும் இருக்குது, கண்டிப்பாக சாப்பாடும் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் நான் போனதே இல்லை மாமா, என்னை கூப்பிட்டு போகிறீங்களா? வெறும் பிரியாணி மட்டும் வாங்கி தந்தால் போதும், நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம ரூமுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த சரவணன், ரெஸ்டாரண்ட் என்னவோ மயில சொன்ன மாதிரி பெருசாக தான் இருக்குது, ஆனால் சாப்பாடு விலையெல்லாம் எவ்வளோ இருக்கும்னு தெரியலையே, மயில ஆசைப்பட்டுட்டா வேற வழியே இல்லை. அப்பா ஊருக்கு கிளம்பும் போதே சொன்னாங்க, மயிலு என்னெல்லாம் ஆசைப்படுறாலோ வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வாடா, அவள் எங்கெல்லாம் சுற்றி பார்க்க ஆசைப்படுறாலோ கூப்பிட்டு போடான்னு. வேற என்ன பண்ணுறது, கூப்பிட்டு போய் தான் ஆகணும், கேட்குறத வாங்கி கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு இங்கே மயிலை கூப்பிட்டு போறாரு சரவணன். இங்கே மயில சரவணன் கிட்ட, மாமா பிரியாணி மட்டும் போதும்னு சொன்னேன், ஆனாலும் ஏதோ புதுவிதமான டிஷ்ஷஸ்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, எனக்கு அதில் ஒரு பிளேட் இதில் ஒரு பிளேட்டுன்னு அடுக்கி வச்சு நல்லா வெளுத்து வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த சரவணன், என்ன மயிலு வெளியில் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டேன், வீட்டில் செஞ்ச சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லுவேன், ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா இப்படி ஹோட்டலில் வெளுத்து கட்டுறியே மயிலு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சரவணன். அதுக்கு மயிலு, ஆமாமாமா வீட்டு சாப்பாடை சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லது, ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் வெளியில வந்து சாப்பிட்டா தப்பு இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் உடம்புக்கு ஆகாது, நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க மாமா, நான் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை, ரொம்ப ருசியாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கு மாமா, நீங்களும் சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க மயிலு. வேற வழியே இல்லாம மயிலு சொல் பேச்சை கேட்டு இங்க சரவணனும் அவருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்க பில்லுன்னு ஒன்று கொண்டு வந்து வைக்கிறாங்க. பில்லை பார்த்ததுக்கு அப்புறமா சரவணனுக்கு கிரு கிருன்னு தலையை சுத்துது. என்னது, 2 பேர் சாப்பிட்டதுக்கு 2500 ரூபா பில்லா? இங்க சரவணன் பில்லை மயில்கிட்ட காமிச்சு, பாத்தியா மயிலு எம்புட்டு பணம் ஆயிருக்குன்னு, நம்ம என்னவோ கம்மியாக தானே சாப்பிட்டோம், அதுக்கு இம்புட்டு பணத்தை தந்தாகணுமா அப்படின்னு சொல்ல உடனே மயில், எனக்கு இதெல்லாம் தெரியாது மாமா, ரொம்ப ருசியாக இருக்குன்னு நானும் வாங்கி வாங்கி சாப்பிட்டேன், ஆனால் 2500 ரூபா பில் ஆகணும் எனக்கு தெரியல மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லி கண்ணை கசக்க ஆரம்பிக்கிறாங்க மயில். பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருக்கும்போதே நினச்சேன் உள்ளே போனால் எவ்வளோ பில் போடுவாங்கன்னு தெரியலையே, இந்த மயில் பேச்சை கேட்டு உள்ளே வருமேன்னு. அப்பயாவது கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. இப்போ பில்லை பார்த்து என்ன பண்ணன்னு தெரியாமல நிற்கிறேன். இருக்கிற 5000 ரூபாயில 2500 ரூபா பணம் சாப்பாடுக்கு, அது ஒரு நேரம் சாப்பாடுக்கே போச்சுன்னா இந்த மீதி பணத்தை வச்சு நான் என்ன பண்ணேன்னு புரியாமல் அங்கே பில்லையும் பே பண்ணிட்டு ரொம்ப சோகமாக இங்கே மயிலையும் கூப்பிட்டுட்டு வெளியில் வராரு சரவணன். இங்கே மயில், என்ன மாமா எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கீங்க, பணம் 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 வீணாயிருச்சு, இதை பற்றியே யோசிக்கிறீங்க, நான் சந்தோஷமாக சாப்பிட்டேன்ல, அது உங்களுக்கு பிடிக்கலையா மாமா? பணம் போனால் போகுது மாமா, பணம் செலவழிக்க தானே மாமா கொடுத்தமிச்சாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, அப்படியே மொத்த பணமும் செலவாயிருச்சுன்னா கூட நானே பாண்டியன் மாமாவுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்லி அவர்கிட்ட பணத்தை கேட்குறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மயில். இங்கே மயில் பேச்சை நம்பிக்கிட்டு சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, மயிலை ஒரு வழியாக இங்கே சென்னை கூப்பிட்டு வந்துட்டோம், மயிலு சந்தோஷமாக இருந்தால் போதும், வீட்டில் இருக்கும்போது மயில்கிட்ட பேச மாட்டேங்கிறேன், மயிலை கண்டுக்க மாட்டேங்கிறேன்னு எவ்வளவோ மயிலை ஃபீல் பண்ணிட்டு இருந்தா என்னால் இன்னைக்கு மயில் ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சரவணன் எப்பயும் போல ரொம்பவே பொறுமையா இருக்காரு. அது மட்டும் இல்லாம மயிலை ரொம்ப ஆழமாவே நம்புறாரு. இங்க மயிலு சொன்ன மாதிரியே நல்லா சுத்தி பார்த்துட்டு அங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அடுத்த நாள் மயிலு, மாமா நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்பணும்ல, அதுக்கு முன்னாடி நம்ம சென்னைக்கு வந்ததுக்கு அடையாளமா ஏதாவது நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போலாமா, அது மட்டும் இல்லை என் தங்கச்சி வேற காலேஜுக்கெல்லாம் போயிட்டு இருக்கா, இங்கேருந்து ட்ரெஸ் வாங்கிட்டு போய் கொடுத்தா அவ ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல அப்படின்னு சொல்ல உடனே மறுபடியும் செந்தில் பர்ஸ் எடுத்து பணம் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்க்க இதை பார்த்த மயிலு, என்ன மாமா எப்போ பார்த்தாலும் பணம் எவ்வளோ இருக்குன்னு கணக்கெழுதி வைக்கிற மாதிரியே எண்ணி எண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, வெளியூருக்குன்னு வந்தா நம்ம திருப்பி ஊருக்கு போகும்போது எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்துட்டு போனா தானே மாமா மதிப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லை என் தங்கச்சி வேற காலேஜுக்கு போயிட்டு இருக்கா, இங்கேருந்து துணியெல்லாம் கொண்டு வாங்கிட்டு போய் கொடுத்தா அவளும் சந்தோஷமா போட்டுட்டு போவாள்ல, நீங்கள் பணத்தை பற்றி யோசிக்காதீங்க, இருக்கிற பணத்தில் எங்கள் அப்பா அம்மா தங்கச்சின்னு எல்லாருக்கும் துணி வாங்கிட்டு போகணும், புரியுதா இல்லையா, வாங்கியே ஆகணும் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மயிலு ஏன் இப்படி பேசுகிறா, ஏன் இப்படி திமிர் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறா, நம்மக்கிட்ட இவ்வளோதான் பணம் இருக்குன்னு தெரிஞ்சும் அவளுக்கு தேவையானதை வாங்கிக்கிறா, அவங்க அப்பா அம்மாக்கு தேவையானதை வாங்குறாளே தவிர்த்து என் குடும்பத்தில் உள்ள யாரையும் மதிக்கவும் மாட்டிக்கிறா, அவங்கள பற்றி யோசிக்கவும் மாட்டிக்கிறா. ஆனால் பணம் இல்லைனா மட்டும் எங்கள் அப்பா கிட்ட கேட்கணும், என் தம்பிங்க கிட்டலாம் கேட்டு வாங்கணும்னு யோசிக்கிற மயிலை எப்படியாவது திருத்தியே ஆகணும், இந்த குணம் ஆகாத குணமாச்சே அப்படின்னு யோசிக்கிறாரு சரவணன். இங்கே சரவணன் மெதுவாக மயிலுக்கிட்ட, நீ ஆசைப்படுறதெல்லாம் சரிதான் மயிலு, ஆனாலும் உன்னோட அப்பா அம்மா தங்கச்சிக்குன்னு துணி எடுக்கணும்னு ஆசைப்படுற நீ எங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றி யோசிச்சியா கொஞ்சமாவது? மீனாவும் செந்திலும் ஊருக்கெல்லாம் போயிட்டு வரும்போது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் துணி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் நீ எங்கள் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம நான் செலவு செஞ்சால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தான் செலவு செய்யணும்னு யோசிக்கிற. அது நியாயமான ஒரு விஷயம்தான். ஆனாலும் நீ எங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. என் தம்பிங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு எனக்காக பணத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ சந்தோஷமா இந்த ரூமில் நீ இன்னைக்கு இருக்கியே தவிர்த்து, அப்படி அவங்க மட்டும் பணத்தை அனுப்பி வைக்கலன்னு வச்சுக்கோ, என்னைக்கோ நம்ம ஊரை பார்த்து போயிருப்போம். இப்படி சந்தோஷமா வெளியில ஊர் சுற்றி பார்த்துருக்கவே மாட்டோம். அதை முதல்ல புரிஞ்சு நடந்துக்க மயிலு அப்படின்னு சொல்றாரு சரவணன். உடனே மயிலு, என்ன மாமா நீங்க எங்க அம்மா அப்பா தங்கச்சின்னு இவங்களுக்கெல்லாம் துணி வாங்கி கொடுக்க சொன்னா கணக்கு பாக்குறீங்களா? வேண்டாம் மாமா, நீங்க துணியெல்லாம் வாங்கி தர வேண்டாம். நான் பேசாம போனேன், சுத்தி பார்த்தேன், வந்தேன்னு எங்க அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். அதுக்காக தேவையில்லாம எங்க குடும்பத்துக்கு தான் நான் செலவு பண்றேன்னு இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க மாமா அப்படின்னு ரொம்ப பேச ஆரம்பிக்கிறாங்க மயிலு. இதெல்லாம் கேட்கும்போது சரவணனுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. இங்க மயிலு கேட்டதெல்லாம் வாங்கி தரேன், என்னால முடியலனாலும் என் தம்பிங்க கிட்ட பணத்தை கேட்டாவது மயிலை நல்லா வச்சுக்கணும், மயிலை எதிர்பார்த்த மாதிரி ரூம்ல தங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு இவளை இங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து நல்லா சுத்தி காமிச்சு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து பணமே இல்லைனாலும் என்னோட மயிலு எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டா என் மனசை புரிஞ்சுக்காம எப்பயும் அவளோட குடும்பம் தான் முக்கியம்னு என்கிட்ட பேசிட்டு இருக்கா. எங்க அம்மா அப்பாவை பத்தியோ என் தம்பிங்க ராஜி மீனான்னு யாரை பத்தியும் அவ யோசிக்கவே மாட்டேங்கிறாளே, என்ன செய்ய, நமக்கு வாச்சது அப்படி அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். இங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடுக்கே செலவாயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாம மயிலு பேசாம ஹோட்டல்ல தர சாப்பாடையே சாப்பிட்றலாம், வெளியில ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டா அதிகமா பணம் ஆகுது மயிலு. அப்புறம் உனக்கு துணி வேற எடுக்கணும்னு சொல்லியிருக்க, என்கிட்ட பணம் இல்லைன்னா ஊருக்கு போக முடியாது, அப்புறம் மறுபடியும் என் தம்பிங்க கிட்ட தான் பணத்தை கேட்க வேண்டியதா போயிடும், இல்லைன்னா உன்னோட அம்மா அப்பா தான் பணத்தை அனுப்ப வேண்டியதா போயிடும் அப்படின்னு சரவணன் சொல்ல இதை கேட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க மயிலு. பணம் இல்லைன்னா என் அம்மா அப்பா கிட்ட பணத்தை கேட்பீங்களா? அப்படி பணம் இருந்தாதான் அம்மாவும் அப்பாவும் தந்திருப்பாங்களே, அவங்களே வட்டி கட்ட முடியாம யாருக்கும் தெரியாம அங்கே ஒளிஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே கிடக்குறாங்க. எங்க அப்பா வேலைக்குன்னு போறதே இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு எப்படி அவங்க பணம் அனுப்பி தர முடியும்? நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். வெளியில போயெல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டு ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்க வேண்டியதான் அப்படின்னு நினைச்ச மயிலு, ஆனாலும் வெளியில போய் துணியெல்லாம் வாங்கிடணும், தேவையானதெல்லாம் வாங்கிட்டு தான் ஊருக்கு போகணும், அப்பதான் கெத்தா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க மயிலு. அப்புறம் மயிலும் சரவணனும் சாயந்தரம் வெளியில கிளம்பி போறாங்க. அப்படி ஊர் சுத்தி பார்த்துட்டு பீச்சுக்கெல்லாம் போயிட்டு, பாத்தீங்களா மாமா பீச்சில் எவ்வளோ அழகா இருக்குல்ல, பீச்சுக்கு வந்தாதான் மாமா செலவே இல்லை, மற்றபடி சென்னையில் எந்த பக்கம் போனாலும் ரொம்ப செலவாகுது, இங்கே பட்டாணி சுண்டல் மாங்கான்னு இதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு பீச்சில் கொஞ்ச நேரம் காத்தாடிட்டு அப்படியே கிளம்பிடலாம் மாமா, நாளைக்கு வேற ஊருக்கு போகணும், என் தங்கச்சிக்காவது துணி வாங்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பீச்சுக்கு போன மயிலும் சரவணனும் நல்ல ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்க மயிலு, மாமா துணிமணி எடுத்துட்டு கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல வேற வழியே இல்லாம ஏதாவது ஒரு சின்ன கடைக்கு மயிலை கூப்பிட்டு போய் துணியெல்லாம் எடுத்து கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு ஒரு பக்கம் சரவணன் நினைச்சா, இங்க மயிலு எப்பயும் போல பெரிய கடையில போயிட்டு நிறைய துணியெல்லாம் எடுத்து பில் போட போயிடுறாங்க. இதை பார்த்த சரவணன், என்ன மயிலு சொன்னதை விட அதிகமாக துணி எடுத்திருக்க, பெரிய கடை மயிலு, பணம் நிறைய செலவாகுமே, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை மயிலு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, மாமா உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு எனக்கு தெரியும், இருக்கிற பணத்தில் முதல்ல இந்த துணியெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சரவணன் கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ மொத்தத்தையும் துணியை வாங்கியே செலவு பண்ணிடுறாங்க மயிலு. மயிலை பார்க்க பார்க்க சரவணனுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கு. இந்த மயிலை ஏதாவது செஞ்சாகணும் போல, சொல் பேச்சை கேட்காம இருந்த பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டா. வெறும் 300 ரூபா தான் கையில் இருக்குது, இதை வச்சுட்டு எப்படி ஊருக்கு போகிறது? இதில் வேற ஏசி டிக்கெட் போடுறீங்களான்னு வேற கேட்பா. ஏசி டிக்கெட் என்ன மயிலு, உன்னை எப்படி நான் ஊருக்கு கூப்பிட்டு போறேன்னு மட்டும் பாரு. உன்னோட திமிர்த்தனத்தை அடக்கியே ஆகணும். நீ ஊருக்கு போகும்போது திருந்துற மயிலாதான் போகணுமே தவிர்த்து இப்படிப்பட்ட குணம் நம்ம குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது அப்படின்னு யோசிச்ச சரவணன் தன்னால் முடிஞ்ச அளவு மயிலுக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து, ஆனால் கூப்பிட்டு போகும்போது அவளை வச்சு செய்யணும், நான் யாருன்னு இந்த மயிலுக்கு புரிஞ்சே ஆகணும், தேவையில்லாமல் என்னை ரொம்ப கடுப்பேத்திட்டா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பு மயிலு, போக வேண்டாமா, அதான் 3 நாளைக்கு 26,000 கட்டியிருக்கோம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ மறுபடியும் ஊருக்கு போகணும், கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. உடனே மயிலு, மாமா பாண்டியன் மாமா நம்மளை இங்கே அனுப்பி வைக்கும்போது ட்ரெயினில் தானே புக் பண்ணி அனுப்பி வச்சாங்க, நம்ம இப்போ ஊருக்கு கிளம்புறோம்ல, மீனா மாதிரியே ஏசி பஸ்லேயே புக் பண்ணி போகலாமா, ஏசியில் குளு குளுன்னு இருக்கு மாமா, எனக்கு அந்த ஏசி பஸ்ஸில் போகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, மீனாவும் செந்தில் தம்பியும் ஏசி பஸ்ஸில் வந்து இறங்குனாங்கன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ நீங்களும் என்னை அப்படி கூப்பிட்டு போனீங்கன்னா நானும் மீனா கிட்ட கொஞ்சம் பில்டப் பண்ணிப்பேன்ல, பெருமையாக பேசுவேன்ல மாமா, ஏசி பஸ்ஸில் கூப்பிட்டு போறீங்களா மாமா அப்படின்னு கேட்குறாங்க மயில். உடனே சரவணன் ரொம்ப கோவமா, இருக்கிற பணம் எல்லாத்தையுமே வீண் பண்ண, துணிமணின்னு வாங்கினதென்ன, நல்ல பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டதென்ன, இப்போ இருக்கிறதே 300 ரூபாயோ 350 ரூபாயோ, இதில் உனக்கு ஏசி பஸ் வேற கேட்குதா, ஏசி பஸ்ஸில் போனாதான் நீங்கள் ஊருக்கு போவீங்களோ, இல்லைன்னா அப்படி நீ ஏசி பஸ்ஸில் தான் வரணும்னா இங்கே ரோட்டில் தான் உட்காந்துருக்கணுமே தவிர்த்து ஊர் வந்து சேர முடியாது, மயிலு நான் உன்னை நல்லா கூப்பிட்டு போகிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹனிமூனுக்கு போய் நல்லா சுற்றி பார்த்ததெல்லாம் போதும்னு மயிலை கிளம்ப வச்சு அங்கே முன்பதிவு பண்ணாத ட்ரெயினில் மயிலும் சரவணனும் கிளம்பி வர அங்கே சீட்டும் இல்லை, நிற்கிறதுக்கு இடம் கூட இல்லாமல் ரொம்ப நெரிசல்ல மயிலு, என்ன மாமா எல்லாரும் போகிற வர இடத்துல என்னை உட்கார வச்சிருக்கீங்க, எல்லாரும் இடிச்சுக்கிட்டு போகிறாங்க, நான் எப்படி மாமா இங்கே உட்கார்றது, ரொம்ப நெரிசலாக வேற இருக்கே, நல்லா குளு குளுன்னு ஏசி பஸ்ஸில் போகலான்னு ஆசைப்பட்டேன், என்னை இப்படி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிட்டீங்களே மாமா அப்படின்னு மயிலு என்னென்னவோ கனவு கண்டுட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்ல பாடம் புகட்டணும்னு வேணும்னே சரவணன் இப்படி கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்காரு. இங்கே சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. உனக்கு ஏசி பஸ் வேற கேக்குதா, இருந்த பணத்தை கொஞ்சமாவது சேமிச்சு வைக்கணும்னு தெரியாம பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், அப்பா அம்மா தங்கச்சின்னு எல்லாருக்கும் நல்ல பெரிய கடையில போய் துணியெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டல, அங்கே ஊருக்கு கிளம்ப பணம் இருக்கா இல்லையான்னு கூட பார்க்காம கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நடந்துக்கிற மயிலுக்கு நம்ம பாடம் புகட்டியே ஆகணும். கொஞ்சம் கூட இந்த மயிலை நம்ம சொல் பேச்சை கேட்கறதே இல்லை, நல்லா அனுபவிக்கட்டும், அப்பதான் புத்தி வரும் அப்படின்னு சரவணன் மயில் என்னவோ பேச அதை கண்டுக்காம அமைதியா அங்கேயே உட்கார வைக்க மயிலுக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது. ஆனா உட்காந்த இடத்துலயே தூங்கவும் முடியாம ரொம்ப நெரிசல் அதிகமா இருந்ததால என்ன பண்ணனே தெரியாம அங்க ஊர் போற வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
என்னது இது? மீனாவும் செந்திலும் அங்கே ட்ரைனிங்காக சென்னைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஏசி பஸ்லேயே வந்தேன்னு எவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் ஹனிமூன் முடிச்சுட்டு ஊருக்கு போகிறேன். மீனாவும் ராஜுவும் என்கிட்ட எதில் வந்தீங்கன்னு கேட்டால் நான் என்னென்னு சொல்கிறது? எனக்கு வேற ரொம்ப டயர்டாக இருக்குது, ஆனால் படுக்கவும் முடியல, உட்காரவே இடம் இல்லையே, என்ன பண்ணன்னு தெரியல அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க மயிலு. இதை பார்த்த சரவணனுக்கு இந்த மயிலுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இருக்கிற பணம் எல்லாத்தையுமே வீண் செஞ்சால, அப்போ ஊருக்கு கிளம்பி போகும்போது இப்படிப்பட்ட இடத்துல தான் உட்காந்து வரணும், வேற வழி இல்லையே. மயிலுக்கு இப்பயாவது நல்லா புரிஞ்சா சரிதான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மயில் ஏதோ சொல்ல வராங்க. ஆனா மயிலை கண்டுக்காத மாதிரி நிக்கிறாரு சரவணன். அங்க பாண்டியன் தன்னுடைய பணத்தை எடுத்தது யாருன்னு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் மீனா உடனே, கதிர் தம்பி தான் உங்க பையன் சரவணனுக்கு பணம் தேவைப்பட்ட போய் உங்க பணத்தை எடுத்து அனுப்பிட்டாரு மாமா, இதுல என் புருஷனுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு உண்மையை சொல்ல, அதுக்கு பாண்டியன், ஏன் கதிர் இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, அப்படி என் பையனுக்கு பணம் தேவைப்பட்டா அவன் எனக்கு கால் பண்ணி கேட்டிருப்பான், நீ எதுக்கு பணத்தெல்லாம் இப்படி யாருக்கும் தெரியாம எடுத்து அனுப்பணும், இது உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி பாண்டியன் திட்டிட்டு இருக்க அந்த சமயம் ஹனிமூனுக்குன்னு போய் நல்லா ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி வருவாங்கன்னு எதிர்பார்த்த தங்கமயில் ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வராங்க. இங்க பாண்டியன் கதிரை திட்டிட்டு இருக்கும்போது அங்க போன சரவணன் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று ஒன்றா பாண்டியன் கிட்ட சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. அப்பா, இந்த தப்பு எல்லாத்துக்குமே காரணம் என் பொண்டாட்டி மயிலு தான்ப்பா. அவ தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ரூமை புக் பண்ணிட்டா. ஆனால் அந்த 5000 ரூபா பணம் அட்வான்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே ரூம்குள்ளேயே விடாமல் அங்கே ஹோட்டலுக்கு வெளியிலேயே நிற்க வச்சுட்டாங்க. நான் தான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் தம்பிங்க கிட்ட உதவி கேட்டேன். அவங்களும் வெளியில பணம் வாங்க முடியாம எனக்கு உதவி செய்யணுன்ற நல்ல எண்ணத்துல தான்ப்பா இங்கே உங்களோட பணத்தை எனக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதில் தம்பிங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் திட்டணும்னா என்ன திட்டுங்க, இல்லைன்னா மயிலை திட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் நீங்க சொன்னீங்களேன்னு ஆசைப்பட்டு நான் வெளியூர் போனது பெரிய தப்பா போச்சு. மயிலோட குணம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மயிலு என்னெல்லாம் செஞ்சான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு மயிலு செஞ்ச விஷயத்தெல்லாம் பாண்டியன் முன்னாடி புட்டு புட்டு வைக்கிறாரு. ஏற்கனவே இந்த மயிலால 5000 ரூபா பணத்தை கெட்டினது மட்டும் இல்லாம மேற்கொண்டு 21,000 ரூபா பணத்தை வீணா அந்த ரூமுக்காக கெட்டினோம்ப்பா. நீங்க எனக்காக சுத்தி பார்க்க கையில கொடுத்த அந்த 5000 ரூபா பணத்தையும் மயில சரிவர செலவு பண்ணாம துணி எடுக்கணும், அங்க போகணும் இங்க போகணும்னு பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்டு வீணா செலவு பண்ணிட்டா. மேற்கொண்டு பணம் வேணும்னா நீங்க மாமா கிட்டேயே கேட்டு வாங்கிக்கோங்கன்னு அவ்வளோ திமிரா பேசினா. பணத்தை பத்தி மயிலுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. ஆனால் மயிலை இப்படி நடந்து பண்ண நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் துணி எடுக்கணும்னு ஆசைப்பட்ட மயில் நம்ம குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட பொறுப்பாக அவன் நினச்சி பார்க்க கூட இல்லைப்பா. என்னதான் இருந்தாலும் தம்பிங்களோட பாசம் மாதிரி மயிலுக்கிட்ட பாசம் எனக்கு கிடைக்கவே இல்லை. மயிலை கல்யாணம் பண்ணதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியனுக்கு அப்பதான் மயிலோட குணமே புரிய வருது. மயிலு பொறுப்பான பிள்ளை நினைச்சா அவ இப்படிலாம் நடந்திருக்காளா, பணத்தை இவ்வளோ வீண் செலவு பண்ணியிருக்காளே. இந்த மயிலும் சரவணனும் அங்கே போன இடத்துல சந்தோஷமா இருக்கணும்னு கதிரனவோ பணத்தை அனுப்பிட்டான். ஆனா மயிலு பணத்தோட அருமை தெரியாம எப்படிலாம் செலவு பண்ணியிருக்கா அப்படின்னு மயிலு மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். இங்க பாண்டியன் ரொம்ப கோவமா மயிலுக்கிட்ட, ஏன்பா மயிலு, நீ பெரிய இடத்து பிள்ளையாவே இருந்தாலும் பணத்தை ரொம்ப பொறுப்பா செலவு பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? அதான் ஊருக்கு கிளம்பும் போதே சொன்னேன்ல, பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்க, வீண் செலவு பண்ணாதீங்கன்னு. 3 நாளைக்கு அந்த ரூமில் தங்குறதுக்கு 26,000 ரூபா பணமாப்பா செலவு பண்ணுறது, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியாப்பா?
ஏன் இந்த பணத்தெல்லாம் உங்கள் அப்பாவும் அம்மாவும் கொண்டு வந்தா கொடுக்க போகிறாங்க? இப்படி பண்ணிட்டியேப்பா. மீனா பிள்ளை கை நிறைய சம்பாதிக்குது, ஆனால் தலகணம் இல்லாமல் என்கிட்ட நியூஸ் பேப்பர் வாங்கணும்னு கேட்டதுக்கு கூட மாதம் 300 ரூபா ஆகும், அதெல்லாம் வேண்டான்னு நான் எல்லாரும் முன்னாடியும் மீனாவை மறுத்து பேசிட்டேன். ஆனால் நீ என்னடானா வெறும் 3 நாளைக்கு 30,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கியேப்பா. இதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ கோவமாக வருது என்ன பாண்டியன் ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்க உடனே சரவணன் இதுக்கிடையில மயிலோட அம்மாவும் அப்பாவும் கால் பண்ணி உங்களுக்கு வேணா 50,000 ரூபா பணம் போட்டு விடட்டா இல்லை 30,000 போட்டு விடட்டா அப்படின்னு என்ன வேற கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே பாண்டியன், டே சரவணா அப்புறம் ஏன்டா கவலைப்படணும், அதான் மயிலோட அப்பாவே 50,000 ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருக்காருல்ல, உனக்கும் மயிலுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கும்போது கல்யாண செலவுல பாதி பணம் தரேன்னு மயிலோட அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்க. ஆனால் 1,00,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு மீதியை அப்புறம் தரேன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டாங்க. நானும் அதை கேட்டுக்கல. ஆனால் இந்த தடவை விடவே கூடாது. மயிலுக்கு கொஞ்சமாவது பணத்தை பற்றி பொறுப்பு வரணும்னா பணத்தை அவங்க அப்பா அம்மா கிட்ட வாங்கி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. டேய் சரவணா, மயிலோட அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி உடனே வர சொல்லு. வரும்போது அங்கே செலவான மொத்த பணம் 50,000த்தையும் கொண்டு வந்து தர சொல்லு. அப்போதான் அவங்களுக்கும் மயிலு செஞ்ச செயல் என்னன்னு தெரியும். இனி பொண்ணை இப்படிலாம் நடந்துக்க கூடாது, கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கன்னு சொல்லி புரியவும் வைப்பாங்க. எனக்கு பணம் கண்டிப்பாக வந்தாகணும், இங்கே கடைக்கு நிறைய செலவு இருக்குது. டே சரவணா, உடனே மயிலோட அப்பா அம்மாவை 50,000 ரூபா பணத்தை கொண்டு வர சொல்லு அப்படின்னு எதிர்பார்க்காத மாதிரி பாண்டியன் தன்னுடைய முடிவை சொல்ல இதெல்லாம் கேட்ட மயிலுக்கு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா அப்பா கிட்ட இப்போ 50,000 ரூபா பணத்தை கேட்டால் எப்படி கொண்டு வந்து தருவாங்க? நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். நல்லா ஹனிமூன் போய் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு பார்த்தா வந்ததும் வராததுமா நான் பணத்தை வீண் செலவு பண்ணிட்டேன்னு இங்கே சரவணன் மாமா என்னை பாண்டியன் மாமா கிட்ட போட்டு கொடுக்க இப்போ எங்கள் அம்மா அப்பா அந்த மொத்த பணத்தையும் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியனும் சரவணனும் இங்கே தங்கமயிலுக்கு பணத்தோட அருமையை புரிய வைக்கணும்னா அவங்க வீட்டிலேருந்து பணம் வந்தே ஆகணும் அப்படின்னு எடுத்த முடிவால் இங்கே மயிலு ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. பணத்தை வீண் செலவு செஞ்ச மயிலுக்கு நல்ல வசமான பாடம் புகட்டுறாங்க சரவணன்.